வணக்கம் முருகன். பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழகத்துக்கு வந்து கட்டி முடிக்க கட்டி முடிக்கப்பட்ட பாம்பன் பாலத்தை திறந்து வச்சிருக்காரு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பாம்பன் பாலம் மிக சிறப்பான ஒன்று. அதாவது வெர்டிகலாக ஓப்பன் ஆகி இந்த பாலம் செல்லும் வழியாக இருக்கும். அந்த பாலம் நீண்ட நாள் ஆனதன் காரணமாக அது சேதம் அடைஞ்சிச்சு. அந்த பாலத்தை மறுசீரமைப்பிச்சு ஒரு ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி செலவு பண்ணி முடிச்சிருக்காங்க. அந்த பாலத்தை திறந்து வைக்க modi அவர்கள் வந்திருக்கிறார். இதில் என்ன ஒரு அதிசயம், ஒரு விசித்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, modi அவர்கள் இந்த பாலத்தை திறந்து வைக்கிறது தான் மிகப்பெரிய அதிசயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தியதே modi அவர்கள் தான், பாரதிய ஜனதா கட்சி தான். இது உலக அதிசயங்களில் ஒன்றாக இருந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதே போல நாகப்பட்டினத்திற்கு இந்த பாலம் திறப்பதற்காக வந்த modi அவர்கள் பாலம் திறந்து வைக்கிறதுனால அந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் விட்டால் கூட ஆச்சரியப்படுவதில்லை. இப்படி ஒரு விளம்பரமான அரசியல் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை மிகப்படுத்திக் கொள்ளணும், modi யை பிரதான ஒரு பொருளாக, பேசும் பொருளாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் அதற்கு காரணம். இதற்கு முன்னால இருந்த பிரதமர்கள் எல்லாமே ஒரு ஸ்டேட்டுக்கு போய் ஒரு திட்ட திட்டத்தை தொடங்கி வச்சாலோ அல்லது திட தொடங்கி தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் நிறைவேற்றம் அடைந்தாலோ அதை மீண்டும் தொடங்கி வைக்க சாதாரணமாக எப்போ போனாங்க எப்போ வந்தாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு மிக எளிமையாக வந்துட்டு அந்த திட்டத்தை முடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரதமர்கள் எல்லாமே எல்லாமே அவர்களுடைய கை காசு போட்டு செலவு பண்ணது கிடையாது. அவர்கள் பிரதமர்கள் மக்களுடைய சேவகர்கள் அப்படிங்கிற நிலையில சாதாரணமான முறையில வந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டு போயிடுவாங்க. ஆனால் modi அவர்கள் தேவலோகத்திலிருந்து தானா குதிச்சு வந்த ஒரு முதல் பிரதமரை போல காட்டிக்கொள்வார். ஒரு இருபது லட்சம் ரூபாய் கோட்டெல்லாம் போட்டுக்குவார். ஒரு இருபது கிலோமீட்டருக்கு இரண்டு பக்கமே இரண்டு பக்கங்களும் மக்கள் சந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு ரோட் ஷோவை நடத்தி தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ளணும் தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிறதுலாம் மிக கவனமாக இருப்பார்கள். ஆனால் இந்த திட்டமெல்லாம் சாதாரண திட்டமாக அவர்களுக்கு முன்னால் தோற்றமளிக்கும். இதுதான் அதற்கு காரணம். அடுத்ததாக தமிழ்நாட்டில் இந்த திட்டம் தொடங்குறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு செலவு பண்ணி தொடங்கி வைக்க வந்தது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்னும் வளரவில்லை, வெற்றி பெறும் அளவிற்கு வளரவில்லை. ஆனால் நன்றாக வளர்ந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஓரளவுக்கு சொல்லிக்கொள்ளும் நிலைக்கு வந்திருக்கிறது. அதுவும் annamalai சிறிது சிறிதாக அந்த கட்சியினுடைய வளர்ச்சி இருந்தது. அந்த கட்சி ஓரளவுக்கு ஆரம்ப கட்டத்தில் வளர்த்தி கொடுத்தவர் thamilisai சவுந்தரராஜன் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி அந்த கட்சியை வளர்த்து கொடுத்திருந்தார் தமிழ்நாட்டில். அடுத்ததாக velmurugan வந்தார். இப்போ annamalai வந்து மிக சிறப்பாக உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காரு. ஆனால் தனியாக தமிழ் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி நின் தேர்தல் நின்னா ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா ஜெயிக்க முடியாது. ஆனால் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு வாக்குகளை பெறும் அந்த நிலையில் இருக்க பாரதிய ஜனதா கட்சியை இன்னும் தமிழ்நாட்டில் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன திட்டமெல்லாமே பிரம்மாண்டமான தோற்றத்தை ஏற்படுத்தி செலவு பண்ணி இவர்கள் வருகை தந்து தங்களை பிரதானப்படுத்திக் கொள்கிறார்கள். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதா எல்லாமே பேசுபொருளாக இருக்குது. அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தற்போதைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிற annamalai அவர்களுக்கும் சுமூகமான உறவு இல்லை அப்படின்னு எல்லாருமே கருதுதான் அதற்கு காரணம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துடனும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சுமூகமான உறவு கிடையாது. ஏன்னா இந்த கட்சிகள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று எதிர்கட்சிகள். ஒரு கட்சி அழிச்சுதான் இன்னொரு கட்சி வரணும்னு நினைக்கிறவங்க. அதுவும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் மறைமுகமாக கள்ள கூட்டணி வைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்குண்டான வேலையை தான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் ஆறு மாதத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்க annamalai கண்டிப்பாக மாற்றுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதே போலவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மூத்த அமைச்சராக மூத்த எம்பியாக இருக்கின்ற தம்பி தம்பிதுரை அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் ameth shah அவர்களையும் சமீபத்தில் சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காரு. செல்லூர் ராஜு அவர்களும் செங்கோட்டையன் அவர்களுமே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற எடப்பாடி அவர்களுக்கு, edapady palanisamy அவர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா இப்படிப்பட்ட சந்திப்புகள் எதை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் நிறுத்துன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலத்தில் மற்ற மாநில பாரதிய ஜனதா கட்சி எல்லாமே உட்கட்சி மோதலை ஏற்படுத்தி அவர்கள் ஊழல்களை கையில் எடுத்து ஈடு ரெய்டு நடத்தி அந்த கட்சியை அழிச்சு கழிச்சு அழிச்சிட்டு அல்லைன்னா அந்த கட்சியை கூட கூட்டணி வச்சு அந்த கட்சியை அழிச்சுட்டு தான் வளர்ந்துருக்குது. கடைசியாக எல்லா மாநிலத்திலையும் செஞ்சு முடிச்சுட்டாங்க. கடைசியாக தமிழ்நாட்டு மட்டும்தான் பெண்டிங் இருக்கு. அதற்குண்டான வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் edapady palanisamy அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் edapady palanisamy அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக ameth shahவை சந்திச்சுட்டு வந்தார். அந்த சந்திப்பின் போது உடனடியாக கூட்டணியை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்ததாக தெரிவிக்கிறது. ஆனால் edapady palanisamy அவர்கள் ஒரு ஆறு மாசம் கழிச்சு தான் தான் அறிவிக்க முடியும்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக வந்திருக்கிறார். ஏன் அந்த ஆறு மாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, edapady palanisamy அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைக்க ஒரு சதவீதம் கூட விருப்பம் கிடையாது. அப்படி கூட்டணி வைத்தால் அன்றையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக தமிழ்நாட்டில் அழிக்கப்படும், அழிந்து போகும். அதனாலதான் ஆறு மாசம் டைம் கேட்டு தள்ளி போட்டிருக்கிறாரு. ஆறு மாசம் கழிச்சு கூட்டணி வைப்பாருன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஆறு மாசத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அஞ்சு மாசம் தான் வேண்டியிருக்கும். அந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்தால் உடனடியாக ameth shah இடி ரெய்டெல்லாம் நடத்துவார். முன்னாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஊழல்கள் அமைச்சர் வீட்டில் ரெய்டு நடத்துவாங்க. அப்பொழுது தேர்தல் கூட்டணி இல்லை என்று அறிவித்ததன் காரணமாக இந்த ரெய்டு நடத்தியிருக்காங்க. பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு தயாரா இருக்கும், பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இப்பயே கூட்டணி இல்லைன்னு சொல்லணும்னா பதினோரு மாசம் இருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டம் காண வச்சிருவாங்க. அதனால தான் கூட்டணி அறிவிப்பு தள்ளி போகப்படுகிறது. அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் edapady palanisamy அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அவர் தான் அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறாரு. அதனால மிக கவனமாக மிக கவனம் மிக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் நிதானமாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். ameth shah அவர்களும் modi அவர்களும் மீண்டும் மீண்டும் தமிழகம் வருவதற்கு காரணம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தணும் அப்படிங்கிறது மட்டுமில்லை, தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட படையெடுப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.